பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே அப்பா, சோத்திருக்கிறோம் அப்பா. இந்த நன்மையான நேரத்திற்காக கொடா கொடி சோத்திரம்ப்பா. நன்றி ராஜா, நன்றி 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 அப்பா. நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. வானத்தையும் பூமியை படைத்த தேவனே அப்பா, உமக்கு கொடா கொடி சோத்திரம்பா. இந்த நாளில் கூட ராஜா இந்த பாடல்களை என்னை தந்திருக்கின்ற அப்பா, பரலோகத்தில் வீற்றிருக்கின்ற தேவனே உமக்கு கொடா கொடி சோத்திரம்பா. நன்றி ராஜா. ஞானத்தையும் அறிவையும் நீர் கொடுத்த என் தேவனே உமக்கு கொடா கொடி சோத்திரம்பா. நன்றி ராஜா, நன்றி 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 அப்பா. எப்பொழுதும் உமது சட்டங்கள் கீழ் எங்களை மறைத்து பாதுகாத்துக் கொள்கிறீரே ராஜா, அதற்காக கொடா கொடி சோத்திரம்பா. நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. இப்போது என்னுடைய பிள்ளை பாடியிருக்கின்ற அதே அவனே எழுதி பாடல்களை அவனே மியூசிக் செய்து எல்லாவற்றையும் அவனே செய்து இந்த பாடல்களை ஒன்றாம் பாகமாக வெளியிட்டிருக்கிறான் அப்பா. அதை நீர் ஆசீர்வதித்து ஒருபோதும் ஒரு குறைவு இல்லாதபடிக்கு அதை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை மன்றாடி கெஞ்சி கேட்கிறோம் அப்பா. இந்த பாடல்கள் செல்லும் இடமெல்லாம் என் தேவன் நீர் ஆசீர்வதித்து எழுதி இந்த பாடல்களை பாடின என்னுடைய பிள்ளையும் நீர் ஆசீர்வதித்து அது பார்க்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அது போய் எல்லாருக்கும் அப்பா கிரியை செய்து ரட்சிக்கப்படட்டும் அப்பா. சோத்திருக்கிறோம் அப்பா, நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. உண்மை கெஞ்சி கொண்டாடுகிறோம் அப்பா. உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை ராஜா. என் தேவன் நீர் அவனுக்கு கொடுத்திருக்கின்ற அந்த பாடல்களுக்காக கொடா கொடி சோத்திரம்பா. இது போகும் இடமெல்லாம் என் தேவன் ரட்சிக்கப்படட்டும் அப்பா. எல்லா மக்களும் என் தேவன் உம்மிடத்தில் வரட்டும் அப்பா, மனம் திரும்பட்டும் அப்பா. இது கடைசி காலமாக இருக்கிறது ராஜா. நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற அந்த பாடலை அவன் எழுதியிருக்கிறானப்பா. இது ஒன்றாம் பாகமாக எழுதியிருக்கிறானப்பா. தொடர்ந்து நாங்கள் இன்னும் பல பாடல்களை அவன் எழுதி இதேபோல் இன்னும் அதிகமாக எழுத அவனுக்கு நீர் கிருபை தாருமாப்பா. அவனுக்கு கிருபை தந்ததும் அல்லாமல் பார்ப்பவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நீர் கிரியை செய்து அவர்களும் ரட்சிக்கப்படட்டுமாப்பா. அப்படியாக நீ செய்யப்போவதற்காக கொடா கொடி சுற்றும்பா. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஏசாயா 41:13 கூறியிருக்கிறபடி நீர் எங்களுக்கு துணையாக இருக்கிற ராஜா. நீர் எங்களுக்கு வலது கையாக இருக்கிற ராஜா. நீர் எல்லாவற்றையும் செய்வார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. அப்படியாக எத்தனையோ தகப்பனே, எத்தனையோ கிரியைகள், எத்தனையோ நன்மைகள் நீர் எங்களுக்கு செய்திருக்கிற ராஜா. கொடா கொடி நன்மை செய்திருக்கிற ராஜா. இதற்காக கொடா கொடி சோத்திரம்ப்பா. நன்றி அப்பா. அதே போல் இந்த பாடலை சென்று அப்பா எங்களுக்கு நீர் அதில் ஆசீர்வாதங்களை நீர் தரப்போகிற ராஜா. பார்ப்பவர்களுக்கும் நீர் ஆசீர்வாதமாக இருக்க போகிற ராஜா. அதற்காக கொடா கொடி சோத்திரம்ப்பா. நன்றி ராஜா. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நாங்கள் எடுக்கும் நல்ல தகப்பனே.
கிறிஸ்துக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் நம் உலக இரட்சகராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட ஜெப வேளையிலே ஜெபித்து கொண்டிருக்கையில் ஆவியானவர் எனக்கு தந்த பாடலாகிய நீ பயப்படாதே உனக்கு துணை நிற்கிறேன் என்ற பாடலை தந்த கிருபைக்காய் நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே, நான் கடந்து வந்த பாடுகள் நிறைந்த நாட்களிலே எனக்கு நாளைய தினம் எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்ற பயம் உண்டாக ஆரம்பித்தது. ஒரு புறம் கடன் தொல்லை பற்றிய பயம், ஒரு புறம் தீராத வியாதியை பற்றிய பயம், ஒரு புறம் இயற்கை சீற்றமாகிய பூகம்பத்தை பற்றிய பயம், ஒரு புறம் மனித குலத்தை கொன்றழிக்கும் கொள்ளை நோய்களை பற்றிய பயம். இப்படி நான் சிந்தித்து கொண்டிருக்கையில் வேதம் கூறுகிறது, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளை தினம் தன்னுடைகளுக்காய் கவலைப்படும் என்று சொன்ன வார்த்தையை நினைவு கூர்ந்தேன். வசனம் 33 முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்ற வசனம் என் இருதயத்தை தேற்றினது. அப்பொழுது நான் பாடுகளை சகித்து கொண்டு தேவனுடைய நீதியை தேடினேன். அப்போது தேவன் எனக்கு உதவி செய்யும்படி எனக்கு பக்கபலமாய் துணை நின்றார். ஆம், ஏசாயா அதிகாரம் 41 வசனம் 13 படி, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கூறிய வேத வார்த்தையை நாம் விசுவசிப்பவர்களாக இந்த பாடலின் வழியாக தேவனுடைய நாம மகிமடையட்டும். கர்த்தர் உங்கள் தேவைகள் அனைத்தையும் சந்தித்து உங்களை பாதுகாத்து அவர் உங்களுடனே துணை நின்று உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நீ பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன். நீ கலங்கிடாதே, நான் உன் தேவன். நீ பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன். நீ கலங்கிடாதே, நான் உன் தேவன். நீ பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன். நீ கலங்கிடாதே, நான் உன் தேவன். நீ போகும் இடமெல்லாம் உனக்கு துணையாக வந்திடுவே. நீ செய்யும் காரியமெல்லாம் வெற்றியாக வாய்க்கச் செய்வேன். நீ போகும் இடமெல்லாம் உனக்கு துணையாக வந்திடுவே. நீ செய்யும் காரியமெல்லாம் வெற்றியாக வாய்க்கச் செய்வேன். கலங்காதே திகையாதே, உனக்கு துணை நிற்கும் கர்த்தர் நான். கலங்காதே திகையாதே, உன்னை பாதுகாக்கும் தெய்வம் நான். நீ பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன். நீ கலங்கிடாதே, நான் உன் தேவன். நீ பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன். நீ கலங்கிடாதே, நான் உன் தேவன். நீ கால் மிதிக்கும் தேசமெல்லாம் உனக்கு சொந்தமாக தந்திடுவே. இருள் சூழ்ந்த இடத்திலெல்லாம் உன்னை ஒளியாக வைத்திடுவே. நீ கால் மிதிக்கும் தேசமெல்லாம் உனக்கு சொந்தமாக தந்திடுவே. இருள் சூழ்ந்த இடத்திலெல்லாம் உன்னை ஒளியாக வைத்திடுவே. கலங்காதே திகையாதே, உனக்கு துணை நிற்கும் கர்த்தர் நான். கலங்காதே திகையாதே, உன்னை பாதுகாக்கும் தெய்வம் நான். நீ பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன். நீ கலங்கிடாதே, நான் உன் தேவன். நீ பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன். நீ கலங்கிடாதே, நான் உன் தேவன். நீ தண்ணீரை கடந்தாலும் மூழ்கிடாமல் காத்திடுவே. நீ அக்கினியில் நடந்தாலும் எரிந்திடாமல் காத்திடுவே. நீ தண்ணீரை கடந்தாலும் மூழ்கிடாமல் காத்திடுவே. நீ அக்கினியில் நடந்தாலும் இழந்திடாமல் காத்திடுவேன். கலங்காதே திகையாதே, உனக்கு துணை நிற்கும் கர்த்தர் நான். கலங்காதே திகையாதே, உன்னை பாதுகாக்கும் தெய்வம் நான். நீ பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன். நீ கலங்கிடாதே, நான் உன் தேவன். நீ பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன். நீ கலங்கிடாதே, நான் உன் தேவன்.